இலங்கையின் வடக்கு கிழக்கு மக்களுக்கு இயற்கை அளித்த பெரும் வரம் பனையாகும். எமக்கு கிடைத்த அரிய வளமான பனையின் அருமைகளை எம்மை தவிர ஏனைய மாகாணங்களும் வெளிநாடுகளும் நன்றாகவே அறிந்து அவற்றை நுகர ஏங்கிக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் நாம் பனை வளத்தை உதாசீனப்படுத்தி பெறுமதியற்றதாக மாற்றி வருகின்றோம். பாரியளவில் இல்லையென்றாலும் வடக்கு கிழக்கில் அநேகமான மக்கள் பனைசார் உற்பத்திகள் மூலம் தங்கள் வாழ்க்கையை நடாத்தி வருகின்றனர். அப்படியாக பனைசார் கூடை உற்பத்திகளை எப்படி தொழில் முயற்சியாக மாற்றுவது என்பதற்கு வவுனியாவைச் சேர்ந்த லூசியா முன்னுதாரணமாக திகழ்கிறார்.
எனது பேர் வந்து லூசியா. எனது சொந்த இடம் வந்து சின்ன பண்டிவிரிச்சான் மடு. நான் 97 இங்கே வவுனியா திருநாவுக்குளத்துக்கு வந்துட்டேன் திருமணம் செய்ததோட. 2 ஆம்பளை பிள்ளைகள். எனது கணவர் வந்து ஆட்டோ ஓட்டுறார். 2 வருஷம் எம்எஸ்எஃப்ல வேலை செய்தேன் நான். சரியான கஷ்டமான சூழ்நிலையில தான் அந்த எம்எஸ்எஃப்க்கு வேலைக்கு போகணுன்றதுக்காக போனது. அதுக்கு பிறகு அந்த கான்ட்ராக்ட் முடிய விட்டு வீட்டோட தான் இருந்தேன் நான். அதுக்கு பிறகு தான் இந்த எங்களோட திருநாவுக்குளத்தில் வந்து 6 மாதம் பனையவித்து சேவையால் ட்ரைனிங் கொண்டு கொடுத்தவங்க. அதுக்கும் நான் போகல. எனக்கு நான் நினைச்சேன், இப்போ பனை ஓலண்டைகளை பாய் நீத்துப்பட்டி இடியப்பத்தட்டு தானே, இது என்னத்துக்கு எங்களுக்கு அப்படின்னு நினச்சி நான் 3-4 மாதம் போக இல்லை. கடைசி அந்த ஒரு முடிவில் தான் இன்னொரு என் ஃப்ரெண்ட் மூலமாக அந்த வற்புறுத்தலில் போனேன். நான் போய் இப்போ 2 நாள் கழிச்சு தான் எனக்கு தெரிஞ்சது பனை ஓலையில் இவ்வளவு வித்தியாசமாக டிசைன் டிசைனாக பொருட்கள் எல்லாம் செய்கிறாங்க. அநியாயமாக 3 நாள் மாதத்தை வீணாக்கிட்டேன், முதல்ல வந்திருக்கலாம்ன்ட்டு நினைச்சேன். பழகின பிறகும் அந்த செய்து கொண்டிருக்கணுமெண்டே ஒரு ஆர்வம் வந்தது. செய்த பொருளை எங்கே விற்கிறேன்னு தெரியாது. அந்த முதல்ல இதுதானே ஸ்டார்ட்டு. அப்படி இருந்தும் கற்பகத்தில் கொண்டு போய் தான் கொடுக்குறோம் நாங்கள். கொடுத்து அந்த காசுகள் சின்ன காசாக இருந்தாலும் கைக்கு வரும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது, தொகையாக வரும்போது. இப்போ வந்து நான் கூடுதலாக ஆர்டர்ஸ் எடுக்கிறேன். நான் செய்து என்னோட இருக்கிற 7 பேர் இருக்கிறாங்க இந்த டீமில் ஆட்டர் செய்யண்டு, அவங்களுக்கும் பிரித்து கொடுப்பேன். அதை விட கூடுதலாக வந்தால் பக்கத்து சென்டர்களுக்கும் பிரித்து கொடுத்து செய்வேன். இப்போ எனக்கு வருமானம் 35, 40, 50 அந்த ஓடர்ஸ்களை பொறுத்து மாதாந்த வருமானம் வந்து கொண்டு.
கைத்தொழில் முயற்சிகளுக்கு மூலப்பொருள் மிக அவசியம். பனையின் ஒவ்வொரு பாகத்திலிருந்தும் ஏராளமான உற்பத்திகளை மேற்கொள்ளலாம் என்பதால் பனைவளம் நிறைந்த வடக்கு கிழக்கு மக்களுக்கு மூலப்பொருள் என்பதற்கு பஞ்சமே இல்லை. இதனை இனம் கண்டு கொண்ட லூசியா பாரம்பரியமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் பனைசார் கூடை உற்பத்திகளை இன்றைய தலைமுறையினருக்கு பிடித்தாற்போல் எப்படி உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதை அறிந்து அவற்றை உற்பத்தி செய்து விநியோகித்து வருகிறார்.
சந்தை கூட, தையல் பெட்டி, மாலைகள், கிஃப்ட் ஐட்டங்கள், இந்த வெட்டிங் அதுகளுக்கு கொடுக்குற கிஃப்ட் ஐட்டங்கள், அந்த சாப்பாடு கட்டுற ஒரு லஞ்ச் மேட் உண்டு, டேபிள் மேட்டு, மற்றது இப்போ அந்த நவீன உலகத்தில் இப்படி வித்தியாசமாக கேட்பாங்க, அளவுகளை தந்து இதே மாதிரி எங்களுக்கு வடிவமைச்சு தர சொல்லி, அப்போ அதே மாதிரி செய்து கொடுக்குறோம் நாங்கள்.
நிறையவே இருக்குது. இப்போ பிளாஸ்டிக் பொருள் என்னென்ன வித்தியாசமாக வந்திருக்குதோ அதே மாதிரி இதுலேயும் நாங்கள் செய்கிறோம். இப்போ நான் பல்மேரா போர்டில் நான் பழகி பிள்ளைகளுக்கு படிப்பிக்க போகிற அளவுக்கு இந்த வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்குது. நான் முதலாவது வந்து பழகினது உடையார்கட்டு, கண்டாவளை, மற்றது வந்து வலைஞர் மடம், மெனிக்பாம், செட்டிக்குளம், கற்குளம். மற்றது பர்சனல் கிளாஸ்கள் கொடுத்துருக்குறோம் நிறைய, 2 நாள் 3 நாள் ட்ரைனிங் அதுகள் அது நிறைய இடங்கள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் 30க்கு மேலே தான் பிள்ளைகள், 30 25 அதுக்குள்ளே தான் வருவாங்க. எனக்கு அதை நினைச்சு சரியான சந்தோஷம். இப்போ நானும் ட்ரைனிங் கொடுக்கக்கூடியதாக இருக்குது, என்ன மாதிரி நானும் பிள்ளைகளை உருவாக்குறேன்னு சொல்லி. முதல்ல நான் நன்றி சொல்லணுமெண்டா பனைய வித்திச்சவ லோஜி டீச்சர், இதுக்கு முதல்ல இருந்த சாரதா அஞ்சலி மிஸ் அண்டு அவளை தான் முழு சப்போர்ட்டும் நான் இந்த அளத்துக்கு வர காரணம். தேசிய அறங்கலைகள் பேரவை, தொழில்துறை திணைக்களம், அப்படி இன்னும் விடுபட்டிருந்தால் அவைகளுக்கு நான் நன்றி சொல்லிக்கொள்கிறேன். அரச நிறுவனங்கள் எங்களுக்கு இப்போ இந்த பல்மேரா இதுக்கு இவ்வளோ உதவிகள் செய்வாங்க, இவ்வளோ ஒரு ஊக்குவிப்பாக பலமாக இருப்பாங்கன்னு நாங்கள் நினைச்சே பார்க்கல. பனை சார்ந்த பொருட்களுக்கு வந்து இப்போ எங்கட ஊருக்குள்ளே எங்கட இதுக்குள்ளே இல்லை. இப்போ ஒரு பொருள் நம்ம செய்கிறோம், விலையை சொன்னால் கூட இது பனை ஓலை தானே, நீங்கள் ஏன் இவ்வளோ விலை சொல்கிறீங்க என்று சொல்லி ஒரு அலட்சியமாக தான் செய்யுதான்றாங்க. ஆனால் அந்த கொழும்பு வென்றாபுரம் என்ற சிங்கள இடம் தாண்டேக்குள்ளே தான் அதன் மதிப்பு தெரியுது. இப்போ நம்ம எவ்வளவு விலை சொன்னாலும் அங்கால பக்கத்தாக்கள் எடுக்கக்கூடிய அளவில் இருக்குது. முந்தி வந்து இப்போ எனக்கு ஒரு தேவைண்டாலும் யாரையும் எதிர்பார்க்கணும், இவர் தரணுமென்ற எண்ணணும், உடனே நினைச்சது வேண்ட இயலாது, பிள்ளைகள தேவையெல்லாம் உடனே சந்திக்க இயலாது. இப்போ அப்படி இல்லை, நான் இந்த கைக்கு காசு வருதாண்டேக்குள்ள இப்போ நினைச்சதை செய்து கொள்கிறேன். மற்றது வந்து என்னென்ன தேவையோ எல்லாமே நிறைவேற்றக்கூடியதாக இருக்குது. கடன் அண்டும் வேண்ட தேவையில்லை யார்கிட்டையும். இப்போ கடன் கொடுக்குற அளவுக்கு இருக்குது. நான் நினைக்கல இந்த பண வேலையால் இப்போ வந்து என்ற வாழ்க்கை இப்படி மாறும் அப்படி என்று சொல்லி. நான் பாகிஸ்தானும் போய் வந்தேன், இந்தியா ஹரியானா போய் வந்தேன். அப்போ நான் நினைச்சு பார்க்க இல்லாத அளவுக்கு இதில் நன்மைகள் இருக்குது. அப்போ எனக்கு இன்னும் செய்யணுமென்று தான் ஒரு ஆர்வம் இருக்குது.
பிளாஸ்டிக், பொலித்தீன் போன்றவற்றைப் போல் சூழலை மாசுபடுத்தாமல் சூழலுக்கு நன்மை தரும் பனைசார் உற்பத்திகளை உபயோகிப்போம். எம்மையும் எமது சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வைத்திருப்போம். லூசியா போன்ற சூழல் நேய தொழில் முயற்சியாளர்களை வரவேற்று ஏனையவர்களும் இதுபோன்ற முயற்சியில் ஈடுபட ஊக்குவிப்போம்.